ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, இந்த பலன்ல இருந்து உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகுது, இனி வருங்காலங்கள் எந்த மாதிரியான அமைப்பில் வெற்றிக்கான பாதையை நீங்கள் தேட போறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் எளிமையாக பழகுபவர்கள். சாதாரணமாக இருப்பாங்க. எவ்வளவு உயர்ந்த நிலையிலும் இருந்தாலும் சரி, எவ்வளவு தாழ்ந்த நிலையிலும் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காக எந்த விதத்திலையும் இவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. நேர்மையானவர்கள். என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை சரியாக செய்யணும்னு நினைப்பாங்க. எந்த விதத்திலையும் யாருக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடாது, நம்மளால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கனாலே அந்த இடம் எப்பயுமே கலகலப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சவங்க தான். ஆனால் இவங்களுக்கே பெரிய பெரிய கவலையெல்லாம் சுமந்துட்டு இருப்பாங்க. அதை வெளியே கூட சொல்லிக்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அவங்க வாழ்க்கையை திறந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையில இருந்துட்டு வந்திருக்காங்கன்ட்டு. அவ்வளவு கஷ்டம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக தாங்க இருக்குது. கவலைப்பட தேவையில்லைங்க. போனது போகட்டும். உங்கள் குணத்துக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களோட நல்ல மனசுக்கும் உங்கள் நல்ல குணத்துக்கும் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாருங்க. மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்ங்க. உங்கள் ராசிநாதனே சனி பகவான். இப்போதாங்க என்னை விட்டு போயிருக்காரு, மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்களே அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் ராசிநாதன் எப்பையும் உங்களுக்கு துணையாக தான் இருப்பார். இருந்தாலும் நீங்கள் வந்து ஏழரையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னால் முடியலன்னு சொல்கிற அளவுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் உங்கள் கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு ஐடியா கொடுத்து உங்களை தேவையில்லாத பொருள் விரயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. இல்லை தேவையில்லாத வழிகளை எல்லாம் காமிச்சு உங்களுக்கு உங்கள் பேரை கெடுத்து விட்டுருப்பாங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் தான் செஞ்சதா சொல்லி நிறைய இடத்துல தப்பான தகவலெல்லாம் பரப்பி விட்டுருக்குவாங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க கஷ்டம். நிறைய இடத்துல அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. உங்கள் குணத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளே வரக்கூடாது. இருந்தும் வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க, தேவையில்லாத உறவுகள், உறவினர்களால் பல அடி வாங்கியிருப்பீங்க. நீங்கள் பல இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க, தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கி வச்சுருப்பாங்க. சில இடங்கள்ல நீங்கள் நொந்து போகிற அளவுக்கு இருக்கும். நம்மளை ஏன்டா இவங்க இப்படி படுத்துகிறாங்க, பாடாப்படுத்துகிறாங்க, நம்ம வேலை தானே பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற அளவுக்கு உங்கள் மனசு ரணமாக்கியிருப்பாங்க. இதையெல்லாம் செய்தது சனி பகவான் சிறிய அமைப்பாக இருந்தாலும் கூட இருக்கிறதெல்லாம் அப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? அது உங்களோட தேவையில்லாத உறவுகளும் தேவையில்லாத நட்புகளும் ஏற்படுத்திவிட்ட ஒரு வழிகள் தான் இது. வந்து பழகும்போது உங்ககிட்ட இனிமையாக தான் பழகியிருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக தான் இருந்திருப்பீங்க. நமக்கு ஒரு நல்ல நட்பு கிடைக்குது, உறவு கிடைக்குதுன்னும் பொழுது யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. அது மகர ராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உறவுகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
ஏன்னா அது உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். எல்லா உறவுகளும் நம்ம கூட இருக்கணும், எல்லா உறவுகளும் நம்ம கூட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து நிறைய கூட்டமாக இருந்து கூட்டமாக வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தியிருப்பாங்க கொஞ்ச காலமாக. இந்த தனிமைன்றது ரொம்ப வலியை கொடுத்துருக்கும் உங்களுக்கு, சாதாரண வலி கிடையாது. இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சிட்டீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்களை விட்டு விலகியாச்சு. இனிமேல் நல்ல காலம் தாங்க. அவர் போகும்பொழுது நல்லது தாங்க செஞ்சுட்டு போவார். எந்த விதத்திலையும் உங்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார். ஏன்னா உங்கள் ராசிநாதனே வந்து சனி பகவான் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்துருப்பார். எப்பயுமே ஒரு தைரியக்காரர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் தைரியமானவர். அவர் உங்களை எப்பயுமே ஒரு தைரியமாக வச்சுருப்பார். இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு நீங்கள் வந்து காணாமல் போயிருக்கணும். அந்த அளவுக்கு பிரச்சனை. அதையும் உங்களால் தாங்கி கொண்டு நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கணும்னு நினச்சார் பார்த்தீங்களா? அது வந்து சனி பகவானோட இயற்கையான குணம். இந்த குணம் உங்களுக்கும் இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் தாங்கி கொள்ள முடியும், நான் இப்படித்தான் அப்படியே நேர்கோட்டில் நிற்பீங்க. எந்த விதத்துலேயும் ஒரு மாறுதல் இருக்காது. நேர்மையானவர்கள், நேர்கோட்டில் நிற்கக்கூடியவர்கள். இந்த குணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். நியாயக்காரகன் அவர். அது உங்ககிட்டயும் இருக்கிறது காரணம் அதுதான். நியாயஸ்தங்க நீங்கள்லாம் ரொம்ப நியாயமாக இருப்பீங்க. தப்பு அப்படின்னு தெரிஞ்சிட்டா உடனே மன்னிப்பு கேட்குற மனசு உங்களுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நியாயமானவர்கள். உங்களை இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டாருங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்ல இடத்துல இருக்காருங்க. எல்லாத்தையும் சகாயமாக செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலை எதுவோ இனிமேல் எளிமையாக நடக்கும். இவ்வளோ காலம் நடந்த பாதைகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. எது செய்தாலும் வெற்றி அடைவீங்க. எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இனிமேல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஜெயிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. இறைவனை நம்பி எதை வேணாலும் செய்யுங்கள். மற்றவர்கள் யாரையும் நம்பாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களும் இனி எந்த காலத்திலையும் நம்பாதீங்க. மறுபடியும் கூட்டு போய் எங்கேயா பள்ளத்தில் தள்ளிவிட தான் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உஷாராக இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா வாழ்க்கை மாற்றத்தை இறைவன் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். இந்த டைம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே எளிமையாக கிடைக்கும், இனிமையாக கிடைக்கும். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. உங்களை மட்டும் நம்பி எந்த செயலில் வேணாலும் இறங்கிக்கோங்க. எது வேணாலும் செய்யுங்க, எந்த செயல் வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்படியே தோல்வியாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த மற்றவங்களால் வரக்கூடிய தோல்விகள் உங்களுக்கு பெரிய வலிகளையும் அவமானத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி விட்டுருக்குங்க. சொல்லவே முடியாது, வெளியே கூட சொல்லிக்க முடியாது. உங்களுக்குள்ள அவ்வளோ சோகம் இருக்குது. இதனால தான் சொல்கிறேன், உங்களை மட்டும் நம்பி செயல்படுங்க. சனி பகவான் உங்களுக்கு அருமையான இடத்துல இருக்கார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூரியன், நவகிரகங்களின் தலைவன் சூரியன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. இது பெரிய வந்து உங்களுக்கு கொடுப்பனை தான்.
இப்போ மாறுதல் ஏற்படும். பேர் புகழ்லாம் கெட்டு போயிடுச்சுங்க, நான் என்னங்க பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பேர் புகழ் உண்டாகும். இப்போ சூரிய பலம் பெற்று இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த இடத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. புகழ் ஏற்படும். எல்லா விதத்துலேயும் உங்களை புகழ செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மன வலிக்கு ஒரு ஆறுதலுங்க. இவ்வளோ நாளாக மனசு அப்படியே ரணமாக இருந்துச்சு இல்லைங்களா, இது ஒரு மருந்து போல் உங்களுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன கைத்தட்டுதல், பாராட்டுகள், புகழ்ச்சி இதெல்லாம் இருந்தால் தாங்க மனுஷ இயல்பு ஒழுங்காக போயிட்டுருக்கும். மனுஷங்க தாங்க நாமளும். ஆசையே இல்லாமல் இருக்கிறதுக்கு துறவிகளோ கடவுளோ கிடையாது. நமக்கும் ஆசைகள் இருக்க தானே செய்யும். யாராவது ஒருத்தவங்க நம்மளை பாராட்டிட மாட்டாங்களா, யாராவது ஒருத்தவங்க நம்மளை தட்டி கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி அதை தான் நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்க. அதற்கான காலங்கள் வந்துருச்சு. உங்கள் குடும்பத்திலும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க. இவ்வளோ நாளாக உங்களை புரிஞ்சிக்காமல் நிறைய பிரச்சனையில் கொடுத்தவங்க கூட சரி நீங்கள் தெரியாமலாம் கூட பண்ணலை, ஏதோ ஒரு விதம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்துருச்சு, இதில் உங்கள் தவறு எதுவும் இல்லைன்னு புரிஞ்சுக்குவாங்க. அப்போ புரிஞ்சிக்கும் பொழுது உங்களுக்கு அவங்க பக்கபலமாக வந்து நிற்பாங்க. உறவுகள் உங்கள் பக்கம் நின்றாலே போதுங்க, நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். எந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி குடும்பத்தில் நீங்கள் ஜெயிச்சு ஆகணும். குடும்பத்தில் நீங்கள் வந்து அனுசரித்து போக வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, அனுசரித்து தான் போகணும். எல்லாரிடமும் அன்பாக நடந்துக்கோங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. டக்கு டக்குன்னு கோவப்படாமல் இருந்துட்டிங்கன்னா போதுங்க, இனிமையாக இருந்துருங்க. உங்களுக்கு அவங்க சப்போர்ட் கிடைச்சிட்டா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜெயிச்சாச்சு. குடும்பத்தில் நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிட்டா ஜெயிச்சிட்டிங்க, ஆளாயிட்டீங்க, உறுதி ஆயிட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்கள் அரசாங்க சம்மந்தப்பட்ட உதவிகள் ஏதாவது இது வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்கன்னா இப்போ அது கிடைக்குங்க. சூரியன் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது அரசாங்க சம்மந்தப்பட்ட அத்தனை உதவிகளும் எது வேணாலும் உங்களோட விருப்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குல தெய்வத்தோட அருள் கிடைக்கும், மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் ஓரளவுக்கு இப்போ உங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்குன்னா வருவாங்க, சமாதானமான இருப்பாங்க. தந்தை வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூகமான அமைப்பு ஏற்படும். இதெல்லாம் சூரிய பகவானால் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவானும் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக நான் வேலைக்கே போகலைங்க, எந்த வேலைக்கு போனாலும் என்னால் பத்து நாளைக்கு மேலே இருக்க முடியலைங்க, எனக்கு அவங்க எரிச்சலை கிளப்பிடுறாங்க, இல்லை என்னை ஏதாவது குறை பேசுகிறாங்க, அது எனக்கு பிடிக்கல, நான் வந்துட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தகுந்த வேலை, உங்கள் குணத்துக்கு தகுந்த வேலை, உங்கள் இயல்புக்கு தகுந்த வேலை, உங்களோட திறமைக்கு தகுந்த வேலை எல்லாம் கிடைக்குங்க. அனுபவசாலியாக இருந்தீங்கன்னா அனுபவத்துக்கு தகுந்த வேலையாகவும் இருக்குதுங்க. எல்லாமே கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் வேலைக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம்.
வேலைக்கு போக ஆரம்பிச்சுக்கலாம். எந்த வேலை பிடிக்குது, எந்த இடம் பிடிக்குதோ அங்கே போயிட்டு நீங்கள் வேலை கேட்கலாம். நிச்சயமாக உங்களுக்கான வேலை உறுதியாகுது. அதே போல் செய்யும் தொழிலை தெய்வம்னு நம்பக்கூடிய ஆட்கள் தாங்க நீங்கள். இவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் சித்திரவதையாக இருந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், உங்களாலே முடியும், நானும் எல்லா வேலையும் செய்வேன்ற ஒரு உறுதிக்கு வருவீங்க. உங்களுக்கு எந்த வேலையோ அதை இறைவன் கரெக்டாக அதை உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்கள் எது வ மாறி போனாலும் எது வந்தாலும் சரிங்க, நீங்கள் எதுக்கு வேணாலும் போங்க. ஆனால் கடைசியில் உங்களை எந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த இடத்துல கரெக்டாக உட்கார வச்சிருவார். அதனால் கவலைப்படாமல் இருங்க. இனி வந்து சூரியனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்கிற போல குருவாலையும் நிறைய மாற்றம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன். சனி பகவான், சூரிய பகவான், குரு பகவான் மூணுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அப்படி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த கஷ்ட காலம் எல்லாம் போயிட்டு வருங்காலம் உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. இந்த மூன்று பெரிய கிரகங்களே உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. பெரிய மாற்றம் தான் உங்களுக்கு. ஆசீர்வாதம் இருக்குது, இறைவனோட ஆசீர்வாதம் இருக்குது. சுக்கிரன் கொஞ்சம் பரவாயில்லைங்க, சுமாரான பலனை தான் கொடுக்குறார். பெரிய மாற்றத்தையோ பெரிய பலனையோ கொடுக்கல. ஒரு நிதானமாக இப்போ எப்படி இருந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கிறதுக்கான சூழ்நிலையைத்தான் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். பொருளாதாரமும் வராது, விரயமும் இல்லை. இது ஒரு அமைப்பான காலகட்டத்துக்கு இருக்குது. இதையும் கடந்துருங்க. இது இந்த இந்த சூழ்நிலையில கடந்து போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு மாற்றம் வரும். கிரக நிலவரம் மாறும் பொழுது எல்லாம் மாறிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா என்ன ஆகும்? பெரிய பிரச்சனை வருமானா? பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. மனோரீதியான சில சங்கடங்களை நீங்கள் சந்திப்பீங்க. மனசளவில் எப்பயுமே ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாம். இல்லை யாராவது உங்கள் மனசை அடிக்கடிக்கு வந்து ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்தலாம். இல்லை நீங்களே பழைய சிந்தனைகளையோ பழைய தோல்விகளையோ நினச்சி வருத்தப்படுவீங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. சந்திரன் சரியில்லாதப்ப இதை நீங்கள் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நமக்கு சரியில்லைன்னா என்ன, சரியாக இருந்தால் என்ன, நம்ம எதிர்நோக்கி பயணம் பண்ண போகிறோம்னு நினச்சிக்கோங்க. நம்ம வெற்றியை தேடி போக போகிறோம், பின்னோக்கி எதையும் பார்க்கக்கூடாது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதுலேயே நிறைய பாடம் கற்றுக்கிட்டோம்ல நம்ம. யார் யார் எப்படி எந்தெந்த இடத்துல பொருள் விரயம் ஆச்சு, எங்கெல்லாம் நம்ம அவமானப்பட்டோம், எந்த இடத்தெல்லாம் மனம் உடஞ்சிருக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அப்போ அது தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கை பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். முழுமையாக இருக்கீங்க. முழு தேவைகளுக்கு நீங்கள் நிரந்தரமான ஒரு வெற்றிக்கு தேட போகிறீங்கன்னு அர்த்தம். இந்த பாடத்தை கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க, வலிகளாயிடுச்சு, அதுக்கு கொடுத்த பொருளாதாரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, பொருள் விரயமும் ஜாஸ்தியாக தான் இருக்குது, பரவாயில்ல சம்பாரிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு மனோதைரியம் ரொம்ப ஜாஸ்திங்க. இயல்பாகவே நீங்கள் எப்பயுமே ஒரு வைராக்கியமும் மனோதைரியத்தோடு இருக்கக்கூடியவர் தான். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஜாக்கிரதையாக இருங்க. போட்டு மனசை போட்டு எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்திக்காதீங்க. செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. எந்த விதத்துலையும் உங்களுக்கு அவர் கஷ்டத்தை கொடுக்கல. ரத்த பந்த உறவுகள் இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்தவங்க இப்போ வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இப்பையும் அதை தான் நான் சொல்லுவேன். யார் வேணாலும் பேசட்டும், யார் வேணாலும் விலகி போட்டோம், அந்த பிரச்சனை கிடையாது. போகும்பொழுது உங்களுக்கு வலிகளை கொடுக்காம போயிட்டா நல்லது.
வரும்பொழுது சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகும்போது உங்களோட தாங்க முடியாத வலிகளை கொடுத்து சுமையை ஏற்றி விட்டு உங்களை வந்து ஒரு நடைப்பிணமாக மாற்றி விட்டுருவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. வரும்போது எப்படி வரீங்களோ அப்படியே போயிடுங்க அப்படி சொல்லி தூரம் விலக்கி வச்சிட்டிங்கன்னா காலம் முழுக்க உறவும் நீடிக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்கள் மனசும் அந்த அளவுக்கு கஷ்டப்படாது. செவ்வாயால் இப்போ வந்து ரத்த பந்த உறவுகள்லாம் வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க. அவங்க தேவைகளுக்கு கூட வரலாம். அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்காக கூட வரலாம், ஆதாயம் தேடலாம். ஜாக்கிரதையாக இருங்க. உறவுகள் வருதுனாலே உஷாராக இருங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதை தெரிஞ்சு நீங்கள் தான் நடந்துக்கணும், வேறு வழி கிடையாது. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் வேண்டிய வரைக்கும் உங்களுக்கு மூளையில் தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். சிந்தனையை தெளிவு கொடுப்பார். இனி வந்து எப்பயும் குழப்பிக்க மாட்டீங்க. மூளை ரீதியாக வந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க நீங்கள்ல. ரொம்ப டென்ஷன் ஆகிருக்கும், தலையே ஆடுற மாதிரி இருந்திருக்கும் நீங்கள் சிந்திச்ச சிந்திப்பு. ஏன்னா எவ்வளோ சிந்திச்சிருப்பீங்க, எதை செய்யலாம் அதை செய்யலாம், இந்த வேலை போயிடுச்சு, அடுத்த வேலைக்கு எங்கே போகிறது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், இந்த கடன்காரன் வந்து நிற்கிறானே, தலைக்கு மேலே எப்படி கடன் வந்துச்சுன்னு யோசித்து யோசித்து மூளையே உங்களுக்கு அந்த அளவுக்கு சூடாயிருக்கும். ஆனால் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், தெளிவை கொடுக்குறார். கவலையே படாதீங்க. இனிமே கரெக்டாக முடிவெடுப்பீங்க. யார் எப்படின்னு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு புதன் பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். அப்போ வெற்றி உங்களுக்கான உறுதியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. நீங்கள் இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாதுன்னு புதன் பகவானே செஞ்சிருவார். அதனால வெற்றி நடை போட போறீங்கன்னு நினச்சிக்கோங்க, கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு பலனை கொடுக்குறாங்க. இருந்தாலும் நல்ல பலன் இல்லைங்க, ரொம்ப நல்ல பலன் கிடையாது, பார்த்துக்கோங்க. ராகுவால் பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய ஆயிடுச்சுங்க, மறுபடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக கையாளுங்க. போ அப்போ மொதல் ஆனதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், உங்களை மீறி போகிறது. நீங்கள் என்னதான் முடிவு பண்ணி அதை கட்டுப்படுத்தணும்னு நினச்சாலும் முடியாமல் போயிருக்கும். எத்தனையோ இடத்துல அனாவசியமாக செலவு லட்ச லட்சமாக கொடுத்துருப்பீங்க. கையில் இருந்ததை கொடுத்தது போக பத்தாமல் கடன் வாங்கிலாம் கொடுத்துருப்பீங்க. அதோட கடன் தானே இவ்வளோ வருஷங்களாக வந்துட்டுருக்கு. எத்தனை ஆண்டுகளாக வட்டி கட்டிட்டு இருக்கீங்க. வட்டிக்கு வட்டியெல்லாம் கட்டுறவங்க இருப்பாங்க மகர ராசியில். அவங்க அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம், எப்படியாவது இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கணும், அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வலி, அவ்வளோ வலி அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ராகுவால் இந்த மாதிரி விரயம் வரும், இருந்தாலும் அதிகமாக இருக்காது, இருக்கும். பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி சரி பண்ணலாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் விட்டுற மாட்டீங்க, பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. அதே போல் அவர் உங்களுக்கு மனசளவில் ஒரு தைரியத்தையும் கொடுக்க மாட்டார். இவ்வளோ நாளாக நடந்து வந்த பிரச்சனைக்கே நீங்கள் தைரியமாக இருக்கீங்க.
இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நினச்சி பார்த்துக்கோங்க. தைரியமாக இருங்க. அவர் உங்களுக்கு மனசளவில் பலகீனத்தை ஏற்படுத்த பார்ப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ தான் அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துல நிலச்சி நிதானமாக நின்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை ஊதி தள்ளிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் அவசரப்பட்டுட்டீங்கன்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. கோவப்படக்கூடாது. கோவப்பட்டு எந்த வார்த்தையும் பேசிடக்கூடாது. யோசித்து பேசுங்க, யோசித்து செய்யுங்க. அது கரெக்டாக எப்படி காய் நகர்த்துனா அந்த பிரச்சனை காணாமல் போகும்னு முடிவு பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு திறமையாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் தான் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. யோசிச்சு பண்ணுங்க, சரியாக போயிடும். கேதுவால் பகை வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எங்கே போனாலும் பிரச்சனை வரும். உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை நிற்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. பக்கத்தில் பேசுகிற இடத்துல பிரச்சனை வரும், வீட்டில் பிரச்சனை வரா போல இருக்கும், வேலை செய்கிற இடத்துல எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு முன்னாடி பிரச்சனையாக இருக்குது, என்னப்பா இதுன்னா இது மாதிரி தான். அதுக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. விநாயகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. விநாயகர் வழிபாடு செய்யுங்க, சரியாக போயிடும். ரொம்ப விசேஷம். விநாயகரை மட்டும் கெட்டியமாக கேதுவை நினச்சிக்கிட்டு விநாயகரை பிடிச்சிக்கோங்க. என்னை வந்து காப்பாற்று, எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதப்பா, நீ இருக்க எனக்கு துணையான்னு நினச்சாலே போதும், விநாயகர் உங்கள் பக்கத்தில் வந்துடுவார். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம விலக்கி விட்டுருவார். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கை உங்களுக்கான காலகட்டத்தில் இருக்குது, வாழ்ந்து பார்த்துருங்க. இந்த வாழ்க்கையும் வாழுங்க, கஷ்டத்தையே வாழணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல வாழ்க்கையும் இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க. வரக்கூடிய காலம் எல்லாம் உங்கள் காலமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.